Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, agri expo, அதாவது தென்னிந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு agri exhibition வந்து நடந்தது. codissia, coimbatore codissia வளாகத்தில் வந்து நடந்தது agri intex 2024. So அதை பற்றின ஒரு முழு இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன ஸ்டால் வந்திருந்தது, என்னென்ன கம்பெனிஸ் இருந்தது, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பைப்ஸு, அதுக்கப்புறம் வந்து இரிகேஷன்ஸ் சம்மந்தமான எல்லா ஸ்டாலுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இரிகேஷனில் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷனில் எந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது, என்னென்ன ரேஞ்சஸ் இருக்குது, என்னென்ன பைப்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன கன்ஸ் இருக்குது, ஸோ ரெயின் கன் என்ன, ஸோ ஸ்ப்ரிங்க்லர் கன் என்னென்ன இருக்குது, அது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பம்ப்ஸு, ஸோ என்னென்ன பம்பெல்லாம் வந்து இருக்குது, ஸோ நமக்கு வந்து எந்த மாதிரி பம்பெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துலலாம் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த மோட்டார்ஸ் இருக்குது, சப்மர்சிபிள் பம்ப் எப்படி இருக்குது, கம்ப்ரஷன் என்ன இருக்குது, ஸோ இது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து டிஸ்பிளே வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம போர் எந்த சைஸு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, எந்த டெப்த்து அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பம்ப்ஸ் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக வந்து பம்பை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. வித் வந்து நமக்கு பியூரிஃபையரோட வந்து எப்படிலாம் வந்து பண்ண முடியும், ஸோ இது எல்லாமே வந்து டிஸ்பிளே வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் வந்து எக்ஸ்போ தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பம்புலேருந்து ஒரு பெரிய பம்பு வரைக்கும் எல்லா டிஃப்ரெண்ட் சைஸ்லேயும் பம்ப் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மோட்டார்ஸ், எல்லா டிஃப்ரெண்ட் மோட்டார்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன்ஸில் வந்து எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்பிளே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை வந்து சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் வந்து முதற்கொண்டு எல்லாமே வந்து என்ன சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் முதற்கொண்டு என்ன மாதிரி பேர் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா டை கனெக்டர் என்ன, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வாஷர் என்ன, ஸோ எல்லா வாஷர் என்ன, எப்படி வந்து டேப் யூஸ் பண்ணுறது, ஆன்லைன் டேப் என்ன, ஸ்டார்ட் என்ன, ஸோ இது எல்லாமே வந்து என்னென்ன வால்வ் இருக்குது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரிங்க்லர் போடணும் அப்படின்னா நீங்களே வந்து போட முடியும், அந்த அளவுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேஷன். ஸோ நம்ம நிறைய வந்து ஆட்டோமேஷனுக்காக வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு இது இருக்குது அப்படின்னா விவசாயம் எல்லாமே வந்து இப்போ புதுசாக ஆட்டோமேஷன் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆட்டோமேஷனில் வந்து எந்த மாதிரிலாம் வந்து தானியங்கி முறையில் வந்து நம்ம விவசாயம் செய்கிறது அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. So different type of pipes, எந்தெந்த பைப்பெல்லாம் வந்து என்னென்ன டைமென்ஷனில் பைப் இருக்குது, எந்தெந்த இடத்துலலாம் எந்தெந்த பைப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஸோ அதோட GSM என்ன, ஸோ எந்த மாதிரிலாம் வந்து அதோட குவாலிட்டிஸ் என்ன மாதிரி இருக்குது, PVC வந்து நம்ம டேங்க்ஸ் எல்லாம் எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஓஸ் எப்படி இருக்குது, அந்த ஓஸோட குவாலிட்டி என்னென்ன இருக்குது, ஸோ பிளாக் பைப்புக்கும் இந்த ஒயிட் பைப்புக்கும் என்ன வித்தியாசம், ஸோ எந்த மாதிரிலாம் வந்து எந்தெந்த இடத்துல பிளாக் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த இடத்துல ஒயிட் யூஸ் பண்ணலாம், எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி மொபிடெக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஆட்டோமேஷன், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அதாவது ஆட்டோமேஷன் மூலமாக வந்து விவசாயம் எப்படி பண்ணுறது, மொபைல் மூலமாகவே வந்து விவசாயம் எப்படி வந்து விவசாயத்தில் இரிகேஷன் ஆகட்டும் இல்லை மற்ற எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து உள்ளே வந்து இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்.
எப்படியெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம், ஒய்ஃபை யூஸ் பண்ணியே வந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ நிலத்துல வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்ம இரிகேஷன் பண்ண தேவையில்லை. இனி ஈரப்பதம் கம்மியானோடனே உடனே வந்து அலாரம் அடிக்கும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இரிகேஷன், அதாவது நீர் பாய்ச்ச ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. அதில் வந்து நமக்கு டிடிஎஸ் ஆகட்டும், இல்லை வந்து அந்த இதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் ஆகட்டும், எப்படிலாம் வந்து சேஞ்சஸ் இருக்குது, எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்தையுமே வந்து விவசாயத்தில் ஆட்டோமேஷன் வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம போகாமையே வந்து எல்லா விவசாயம் வந்து வேலைகளும் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த ஆட்டோமேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மொபிடெக் அவங்க எல்லாமே வந்து இது மாதிரி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக நிறைய அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டாலில் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக பைப்ஸு, அதுக்கப்புறம் பம்ப்ஸு தான். ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டால்லையும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ ஒவ்வொரு ஹாலில் பார்த்திங்க அப்படின்னா ஏபிசியில் வந்து ஒரு டைப் ஆஃப் இது போட்டிருந்தாங்க. அடுத்தது டிஇலாம் பார்த்திங்க அப்படின்னா மெஷினரிஸு. அதுக்கப்புறம் இன்னொரு ஹாலில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாக விதைகள் ஐட்டம்ஸு. அதுக்கப்புறம் இன்னொரு ஹாலில் பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஆடு மாடு இவங்க எல்லாமே. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா பிரித்து பிரித்து வந்து போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து எந்த விவசாயியாக இருக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஸோ நம்ம வந்து ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தாலும்னாலும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்க முடியும், என்னென்னலாம் விவசாயத்தில் இருக்குது அப்படின்னு. ஸோ எந்த மாதிரிலாம் வந்து ட்ரிப் இரிகேஷன் போடுறது, அந்த இரிகேஷனில் வந்து என்னென்ன சின்ன சின்ன காம்போனன்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டர் மிஷின்ஸ்லாம் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த சாலாம் வந்து எவ்வளோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறையா மெஷினரிஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ என்னென்ன மெஷினரிஸ்லாம் வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சா கட்டுற இந்த புல்லெல்லாம் வந்து வெட்டுறது. ஸோ புல் வெட்டுறதெல்லாம் வந்து நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் இருந்துச்சு. ஸோ எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ இதை நீங்கள் வந்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எக்ஸ்போ வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா மிஷினரிஸ், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரேயர்ஸு, ப்ளோவர்ஸு இந்த மாதிரிலாம் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து எக்ஸ்போவில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோடு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறது கோடு முதற்கொண்டு வந்து அதில் வாங்கிக்கலாம். ஸோ என்ன ப்ரைஸு, என்ன கெப்பாசிட்டி, என்ன டைப்பு, இது எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரேயர்ஸு, நம்ம மருந்தெல்லாம் தெளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேயர்ஸு. ஸோ ஸ்ப்ரேயர் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இன்ஜின்ஸ் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து நிலத்தை வந்து சமப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு புது புது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வரலாம்.
கண்டிப்பாக வந்து இது நம்ம ஊர்லேலாம் இப்போதைக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்குது. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட விவசாயத்துக்கு வந்து இதை உபயோகப்படுத்துற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம இதெல்லாம் இந்த யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து நிறைய மெஷினரிஸ். ஸோ என்னென்ன மெஷினரிஸ்லாம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேங்காய் மட்டையை வந்து ஷ்ரெட் பண்ணுறது, ஸோ ஷ்ரெட்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நிறையா வந்து இப்போ கையில் சுற்றுற மாதிரி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மிஷின்லாம் வந்து நம்ம ஊர்லேயே இருக்குது. இதுலேயே வந்து நமக்கு எஃபிஷியன்சி நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹை எஃபிஷியன்சி இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் எஃபிஷியன்சி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான எஃபிஷியன்சி இருக்கிற மெஷினரிஸு இதெல்லாமே வந்து டிஸ்பிளே வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்து காயர் பித்து, அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவேட்டட் கார்பன்ஸு. ஸோ கார்பன்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சார்கோல். ஸோ கோகோனட் ஷெல்லேருந்து வந்து எடுத்திருந்த ஆக்டிவேட்டட் கார்பன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறது, எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டுருக்கு, இதெல்லாமே வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நமக்கு நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இது ஸ்ப்ரேயர். ஸோ நம்ம ஏதாவது வந்து ஸ்ப்ரே பண்ணணும், இப்போ வந்து ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக ஸ்ப்ரேயர்ஸு. ஸோ இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்ப்ரேயர்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து ஒரு டைப்பு ஸ்ப்ரேயர் வந்து இது. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்கிறதுனால நம்ம வந்து நம்மளோட லேண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட யூஸு பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஒரு நிலத்தை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்து ஒரு அட்டாச்மெண்ட்லேயே வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் டெமோஸே வந்து நம்ம பண்ணியிருப்பாங்க. நிறைய வீடியோஸ் போட்டு காட்டியிருப்பாங்க. நிறையா வந்து டெமோ பீசஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கலப்பை, சின்ன சின்ன கலப்பை இதெல்லாமே வந்து நம்ம லேண்டில் யூஸ் பண்ணுற கலப்பைகள் தான். ஸோ டிஃப்ரெண்ட் சைஸு, என்னென்ன சைஸில் என்னென்ன கலப்பையெல்லாம் யூஸ் பண்ணணும், எதுக்கெல்லாம் வந்து என்ன பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இருக்கும். அடுத்து வந்து இதாக பவர் ரீடர் மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து நமக்கு மிஷினரிஸ் தான். என்னென்ன மிஷினரிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நல்ல கூட்டம், நிறையா பேர் வந்திருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னே தெரியும். ஸோ எத்தனை பேர் வந்து வந்திருக்காங்க. இது எல்லாருமே வந்து விவசாயியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் வந்து என்னென்னா ஒரு யூஸ்ஃபுல் ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிறக்காக ஒரு ஃப்யூச்சரில் கூட யூஸ் ஆகலாம். ஸோ அதுக்காக வந்தவங்க தான் இத்தனை பேரும். நிறைய மெஷினரிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா புது புது மெஷினரிஸ் நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுல அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடெலாம் வந்து பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. பட் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டெவலப்டு இருக்கிற இடத்துலலாம் வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கிற இடத்துலலாம் வந்து இந்த யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக தான் வந்து இது. ஸோ நம்ம ஒரு சில சில எக்யூப்மெண்ட்ஸ், சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் பெரிய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இந்த பவர் ரீடர்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இந்த பவர் ரீடர் எடுத்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பவர் ரீடர்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரு சில சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதோட பர்பஸுக்காகவும் அதோட ரேட்டு இதை பொறுத்து நம்ம பண்ணுறோம். பட் ஆனால் எஃபிஷியன்சி அப்படிங்கிறத பொறுத்த வரையில் இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஆள் பற்றாக்குறை நிறையா இருக்குது. இப்போ விவசாயத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஆள் பற்றாக்குறை நிறையா இருக்கிறதுனால நம்ம இதை வந்து பெருசாக இது பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து கொண்டு போகலாம். அதே மாதிரி கம்ப்ரஸர், ஸோ நிறையா பம்ப் இருக்கும். பம்பெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் கம்ப்ரஸர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சும்மா நார்மலாக வந்து கம்ப்ரஸர் வந்து ஒரு கம்ப்ரஸர் யூஸ் பண்ணால் ரெண்டு இதுதான் பண்ண முடியும். இப்போ வந்து இவங்க வந்து 4-5 வந்து போர்லேருந்து ஒரு கம்ப்ரஸர் யூஸ் பண்ணி பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ இது வந்து ஏர் பம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ரஸர் தான். ஸோ கம்ப்ரஸர்லேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு செல்கான் அப்படிங்கிற கம்பெனி வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். கம்ப்ரஸர் அப்படின்னா என்ன, ஸோ கம்ப்ரஸர்லேருந்து எப்படி வந்து இது பண்ணுறது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சிலிக்கான் ஏர் பம்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா வந்து ப்ராப்பரான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து டைரெக்டாக அப்போயே வாங்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. பட் வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கம்ப்ரஸரில் என்ன மாதிரி கம்ப்ரஸர்ஸ்லாம் இருக்குது, ஸோ கம்ப்ரஸர் நம்ம இடத்துக்கு வந்து கம்ப்ரஸர் பெஸ்ட்டாக இல்லை வந்து சப்மர்சிபிள் போய்க்கலாமா, ஸோ இதெல்லாமே வந்து தெளிவாக வந்து அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இது மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. நமக்கு வந்து எந்த மாதிரிலாம் வந்து இப்போ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கோகோ பித்தை வந்து களைச்சுடுற மிஷினு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கலப்பை மாதிரி மிஷின்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஷினரிஸ் இருக்கும், பெரிய பெரிய மிஷினரிஸு. ஸோ இது எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து எல்லாமே இப்போயே வாங்கணும், நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நமக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி மிஷினரிஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே போனீங்கன்னாவே வந்து நிறைய மிஷினரிஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறையா இருக்கும். எல்லாமே வந்து ஒரே நிறைய பிராண்ட் இருக்கும். அதனால் வந்து நமக்கு வந்து ஒரே பிராண்டில் நிறையா டைப் ஆஃப் மிஷினரிஸும் இருக்குது. இது வந்து சோலாரு. ஸோ சோலார் வந்து போடுறதுக்கு எவ்வளோ மானியம், ஸோ எந்த மாதிரிலாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஸோ யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பிரதம மந்திரியோட சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் வந்து எப்படி பண்ண முடியும், ஸோ 10 இயரில் வந்து 10 இயர் வாரண்டி தராங்க. ஸோ இது எப்படிலாம் வந்து நம்ம பண்ண முடியும், எவ்வளோ கிலோவாட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும், எவ்வளோ கிலோவாட் நமக்கு எவ்வளோ வந்து மானியம் தர்றாங்க, ஒரு கிலோவாட்டுக்கு எவ்வளோ மானியம் தர்றாங்க, எல்லா இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லுவாங்க.
இன்ஃபேக்ட் இவங்களே வந்து நமக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரேயர்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நிறையா பார்த்துருக்கோம். நிறைய கம்பெனிஸ் வந்து ஒரே சிம்பிள் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். ஆனால் அந்த ஐட்டமே வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து வச்சுருப்பாங்க. கம்பெனி கம்பெனி எஃபிஷியன்சி மாறும், கம்பெனி கம்பெனி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மாறும். ஸோ அதெல்லாமே வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ப்ளேஸாக இருக்கும். நம்ம ஒரு கடையில் போய் ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம் அப்படின்னா நம்மளால் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. இங்கே வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ நெல் இதுக்கு கரும்புக்கு இதுக்கெல்லாம் வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸும் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு 2-3 ஹால் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி மெஷினரிஸ் ஐட்டம்ஸ் தான். ஸோ மெஷினரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படி வந்து ரன் பண்ணுறது, ரன் பண்ணியும் காட்டுறாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரன் பண்ணி காட்டுவாங்க. ஸோ இது பாருங்கள், கரும்பு மிஷினு. ஸோ கரும்பு மிஷின்லாம் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ நமக்கு வந்து எப்படி என்ன ஏதுங்கிறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ரன் பண்ணி காட்டுறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து புரியும். ஸோ ஈஸியாக வந்து நமக்கு புரியும். நிறைய டிராக்டர்ஸ், ஸோ நிறைய டிராக்டர்ஸு, ஸ்வராஜ் ஆகட்டும், கேப்டனு, கபூட்டா, ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா டிராக்டர்ஸ்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ டிராக்டர்ஸ்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது, நிறையா வேரியன்ட்ஸ் இருக்குது, நிறையா வந்து பவர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸு, இன்னொன்றுக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, எதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம், எல்லாமே வந்து நமக்கு ப்ராப்பராக வந்து தெரிய வரும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ பிளாக் கலரில் வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியிலேருந்து வந்து டிராக்டர்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஊர்லலாம் பிளாக் கலரில் டிராக்டர்லாம் பார்க்க முடியாது. எல்லாமே வந்து சிம்பிளாக வந்து ஒன்று பச்சை கலரில் இருக்கும், இல்லை வந்து மேக்ஸிமம் வந்து ரெட் கலர் தான். ஸோ ரெட் கலரில் தான் வந்து நமக்கு மேக்ஸிமம் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு கோகனட். ஸோ கோகனட்டில் வந்து வளர்த்தி கொடுக்கறக்கு மட்டுமே வந்து ஒரு கன்சல்டன்ட் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு கூட வந்து நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு கோகனட், அதாவது தேங்காயை வந்து நம்ம வளர்த்தி அதை வந்து கொடுக்குறக்கு, அதுக்கு ஐடியா கொடுக்குறதுக்கு மட்டுமே ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாலையிலேருந்து கடைசி தென்னை வர வரைக்கும், நமக்கு இளநீ வர வரைக்கும் எந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து பண்ணணும், ஸோ என்னென்ன சத்து தேவைப்படும், எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கரா காடு இருக்குது அப்படின்னா அந்த ஏக்கரா காட்டில் எவ்வளோ வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ட்ரோன்ஸு, ஸோ நிறைய ட்ரோன்ஸ்லாம் வந்து என்னென்ன மாதிரி ட்ரோன்ஸ்லாம் இருக்குது, அந்த ட்ரோன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ கவரேஜ் இருக்குது, எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது, எவ்வளோ குவான்டிட்டி வந்து நம்மளால் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து தெளிக்க முடியும், எவ்வளோ ஹைட்டு போகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மிஷினரிஸ், ஸோ சொல்லப்போனால் மிஷினரிக்கு மட்டுமே தனி ஹால் அப்படிங்கிறனால நிறைய டைப் ஆஃப் மிஷினரிஸ் வந்து இருந்தது. இது வந்து நம்ம நிறையா வாடகைக்கு ஒரு மாதிரி பர்பஸோட வாங்கி நம்ம பண்ணலாம். ஸோ நம்ம ஊரில் வந்து யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இதில் வாடகை ரெண்டும் வந்து நிறையா வரக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் கரெக்டு. இல்லை வந்து ஓன் பர்பஸ்க்கே வந்து நமக்கு நிறையா லேண்ட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த ஓன் பர்பஸில் யூஸ் பண்ணுறதே வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்கில் தான் நமக்கு நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ப்ரே பண்ணும். நமக்கு எவ்வளோ ஃபெர்டிலைசர்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து ஸ்ப்ரே பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆடு மாடு எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னென்ன டைப் ஆஃப் ஆடு இருக்குது, அது வந்து வளர்த்துறக்கு வந்து எவ்வளோ டைமென்ஷன்ஸ் வேணும், ஒரு கொட்டகை போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ டைமென்ஷன் வேணும், ஒரு குட்டி வந்து எவ்வளோ ரூபாய்க்கு போகுது, வளர்ந்த ஆடு எவ்வளோக்கு போகுது, லாபம் எவ்வளோ வரும், எல்லா கால்குலேஷனும் வந்து அங்கே ப்ராப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நீங்கள் வந்து ஏதாவது வந்து கோட் ஃபார்ம் போடணும், இல்லை வந்து நார்மலாக பவுல்ட்ரி ஃபார்ம் போடணும் அப்படின்னா இங்கே வந்து ஐடியா கேட்டுக்கலாம். சோலார் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. சோலார் ஃபென்சிங் என்ன, சோலார் வாட்டர் ஹீட்டர் என்ன, ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ எவ்வளோ கிலோவாட் வந்து நமக்கு ப்ரொடியூஸ் ஆகும், எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம சோலார் போடணும் அப்படின்னா நம்மளோட தோட்டத்துக்கு சோலார் போடணும்னா எவ்வளோ காஸ்ட் ஆகும் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம காங்கேயம் மாடாகட்டும், இல்லை தாராபுரம், கிர்ரு, இந்த மாதிரி நிறையா மாடுகள் இருக்குது. அந்த எல்லா மாடுமே வந்து டிஸ்பிளே வந்து பண்ணியிருந்தாங்க. விற்பனைக்கு வேணாலும் நம்ம வாங்கிக்க முடியும். பட் வந்து மேக்ஸிமம் யாரும் இங்கே வந்து வாங்க மாட்டாங்க. இங்கே என்னென்னா இந்த டிஸ்பிளே தான். டிஸ்பிளே பார்த்துட்டு கான்டாக்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை அவங்க பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நிறையா பேக்கிங்க்கு, ஸோ எப்படிலாம் வந்து பேக்கிங் பண்ணுறது, ஒரு ப்ராடக்டை வந்து எப்படி பேக் பண்ணுறது, வேக்யூம் பேக்கிங் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இப்போது ஏதாவது பாட்டிலில் வந்து நம்ம ஏதாவது லிக்விடோ இல்லை ஏதாவது ஜூஸோ வந்து போடுறோம் அப்படின்னா அதை எப்படி பேக் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி வந்து பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. பேக்கிங் மெஷினரிஸ் வந்து நிறையா வந்துருந்தது. அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸு, ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பேக்கிங் பவுச் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி பண்ணுறது, இப்போ பால் ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து எப்படி பேக் பண்ணுறது, இந்த மாதிரி பேக்கேஜிங் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே வந்து எந்த மாதிரிலாம் வந்து பேக் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா வேக்யூம் பேக்கிங்கு. ஸோ இப்போ வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வேக்யூம் பேக்கிங்கிறப்போ நமக்கு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. ஏன்னா உள்ளே வந்து நமக்கு நிறையா ஏரே இல்லை அப்படிங்கிறனால நமக்கு வந்து டக்குன்னு வந்து கெட்டு போகாது. ஸோ இதனால் வேக்யூம் பேக்கிங் வந்து இப்போது ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நிறைய கலப்பை, பெரிய பெரிய கலப்பையெல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் கலப்பையெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கலப்பையெல்லாம் வந்து இருந்தது. ஸோ நீங்கள் வந்து இதில் டிராக்டரில் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரியான கலப்பைகள் வந்து நிறையா வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஹைட்ராலிக்ஸ் தான். ஸோ எல்லாமே ஹைட்ராலிக் பேஸ் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
அடுத்து விதைகள். ஸோ நிறைய விதைகள் இருந்தது. நாட்டு விதைகள் நிறையா இருந்துச்சு. ஸோ அந்த நாட்டு விதைகள் நிறைய நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நாட்டு விதைகள் வாங்குறதும் வந்து 20 ரூபா ஒரு பாக்கெட் வந்து 20 ரூபா, 10 ரூபா, 20 ரூபான்னு பாக்கெட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பாக்கெட்ஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். மெயினாக வந்து இது ஃபுல்லாக இந்த மாடி தோட்டத்துக்கெலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன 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 பேக்கெட்ஸ் அப்படிங்கிறனால நம்ம தோட்டத்துக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு வந்து பத்தாது. அப்படியே வாங்கிட்டு போனாலும் யூஸ் போட்டுக்கலாம். ஆனால் வந்து ஒரு பாக்கெட் வந்து பத்தாது. பட் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மாடி தோட்டத்துக்குலாம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து பேக்கெட்ஸ் வந்து விற்றுருந்தாங்க. நிறைய நீங்கள் என்னென்னலாம் தேவைப்படுதோ ஸோ எல்லா வகையான செடியும் கொடி, அதுக்கப்புறம் வந்து பூச்செடி, எல்லா செடிக்கும் உண்டான விதைகள் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பால், மில்க் ப்ராடக்ட்ஸு, மில்க் ப்ராடக்டை வந்து எப்படி மதிப்பு கூட்டுறது, அதுக்கு வந்து என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எல்லாம் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம், இந்த நெய்யாகட்டும் வெண்ணெய் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், ஸோ அதுக்கெல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன வாழை ரகங்கள் இருக்குது, ஸோ எந்தெந்த ரகங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ எவ்வளோ காஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ளோட்டரு, ஸோ ஃப்ளோட்டர் பார்த்திங்கன்னா மேங்கோ ஃப்ளோட்டர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப் வந்து அந்த மோட்ரு வந்து உள்ளே போகாமல் வந்து மேலே முதங்கிட்டு இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற அந்த ஃப்ளோட்டர்ஸு. ஸோ இந்த ஃப்ளோட்டர்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சப்மர்சிபிள் பம்பாட்டாகவும் எந்த பம்பாக இருந்தாலும் கீழே போய் இந்த சேர் அடிச்சிடும். ஸோ அந்த சேரில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சின்ன சின்ன விதைகள் பாக்கெட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து 10 ரூபா 20 ரூபா அந்த ரேஞ்சு தான். எல்லா விதையுமே வந்து நல்ல இயற்கை விதைகளும் இருந்துச்சு, செயற்கையான விதைகள் ஹைப்ரிட் விதைகளும் இருந்தது. ஸோ நீங்கள் எது நமக்கு ரெக்குயர்மெண்ட் என்னவோ அந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்க முடியும். அடுத்தது வந்து நிறையா ஃபென்சிங்கு. ஸோ நம்ம காட்டை சுற்றி இப்போ ஃபென்சிங் போடுறோம் அப்படின்னா அந்த ஃபென்சிங் வந்து என்ன மாதிரிலாம் வந்து ஃபென்சிங் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ காஸ்ட் ஆகும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் கவரு. ஸோ நம்ம காய்கறி இது எல்லாத்தையுமே வந்து எப்படி கவர் பண்ணுறது, ஸோ அந்த கவரிங்ஸ்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த கவர் வந்து எப்படி வாங்கி போடுறது. ஸோ நிறைய இதுக்கு கவர் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்டுக்கும் சாரி சின்ன சின்ன இதுக்கும் வந்து காய்கறிக்கும் வந்து கவர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கல்பாசி உரம் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம தயாரிக்கிறது, அந்த உரங்கள்னால என்னென்ன நன்மைகள் இருக்குது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த எக்ஸ்போ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருந்தால் தான் வந்து இந்த எக்ஸ்போ யூஸ்ஃபுல் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஜென்ரல் பப்ளிக்காக இருக்கீங்க, நீங்கள் வந்து விவசாயம் சம்மந்தமான ஒரு பொருள்களை பற்றியும் விவசாயம் சம்மந்தமான கருவிகளை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸ்போ வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த எக்ஸ்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மண்டே வரைக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் கேதர் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் மாடி தோட்டமாகட்டும் இல்லை வந்து நார்மல் விவசாயமாகட்டும் ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு நம்மளால் வந்து எல்லாமே கேதர் பண்ணிக்க முடியும். ஸோ இது என்றைக்கு இல்லை அப்படின்னாலும் என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ போய் பாருங்கள். ஸோ பெரிய என்ட்ரி ஃபீஸும் கிடையாது.